ஐயோ, துணி எடுத்து துணி எடுத்து.
அம்மா.
මේ මේ නිකුත් ගැසට් නිකුත් කරන එක කටුවද?
அடுத்ததாக சான்றிதழ்கள் வழங்குதல் மற்றும் புதிய கற்பக விற்பனை நிலையத்தை திறந்து வைத்தல் போன்ற நடனம் பிரதீப் அவர்களும் அவர்களும் இன்றைய தினம் கலந்து கொண்டு இன்று சிறப்பிப்பது ஜெர்மன் அரச நிறுவனம் அரச அரச சார்பற்ற சுப்பிரமணியம்.
அம்மா இங்க பாருங்கம்மா. ஆமா.
ஃபாத்திமா.
இன்றைக்கு நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் மக்கள் பொலித்தீனை விமர்சனம் செய்யும் ஒரு காலம் இன்றைக்கு வந்து கடந்த கால பகுதிகளில் பொலித்தீன் தொடர்பான ஒரு தடையோ இல்லாட்டி பொலித்தீன் தொடர்பான ஒரு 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 சட்ட விதிமுறையில வந்து ஒரு மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய வந்து மக்கள் ஒத்துழைப்பு வழங்கியதையும் விட இப்பொழுது நாங்கள் எங்கள் அரசாங்கத்தில் காலப்பகுதியில் கொண்டு வந்த விதிமுறைகளை பார்க்கும் பொழுது மக்கள் ஒத்துழைப்பு வழங்கும் விகிதாசாரம் அதிகமாக காணப்படுது.
எங்களுடைய அரசாங்கம் விசேஷமாக வடக்கு கிழக்கு பகுதியிலே பாரிய அபிவிருத்தி பணிகளை நாங்கள் செய்து வருகிறோம். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரவு செலவு திட்டமாக இருக்கலாம் அல்லது அடுத்த வருடத்துக்கான வரவு செலவு திட்டமாக இருக்கலாம், நாங்கள் அதிகமான நிதியினை விசேடமாக இந்த வடக்கு கிழக்கு பகுதிகளை அபிவிருத்தி செய்வதற்கு நாங்கள் நிதியினை ஒதுக்கி ஒதுக்கி இருக்கிறோம். எனவே எங்களுடைய அமைச்சின் மூலமாக நாங்கள் இம்முறை வரவு செலவு திட்டத்திலே முன்னூ முன்னூறு மில்லியன் ரூபாயை ரூபாவை நாங்கள் இந்த பனை அபிவிருத்திக்காக நாங்கள் ஒதுக்கி ஒதுக்கீடு செய்திருக்கிறோம்.